இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
இப்ப நகை வாங்குங்க, பணத்தை அப்புறமா கட்டுங்க. என்னங்க கேட்க புதுசாவும் ஆச்சரியமாவும் இருக்கா? ஆனா இது உண்மைதாங்க. நம்ம புதுச்சேரி ராம் தங்க நகை மாளிகையில தான் இப்படி ஒரு அட்டகாசமான ஸ்கீம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது கடந்த சில மாசமாவே சர்ருன்னு ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு இருந்த தங்கம் விலை இப்போ கொஞ்ச நாளா மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வருது. அதனால பெண்கள், நடுத்தர வர்க்க மக்கள் எல்லாரும் நகை கடையை நோக்கி படையெடுத்துட்டு வராங்க. அதுவும் நம்ம புதுச்சேரி நேரு வீதியில இருக்க ராம் தங்க நகை மாளிகையில கூட்டம் சும்மா அலை மோதுது. அப்படி என்ன அங்க ஸ்பெஷல்னு தானே கேக்குறீங்க? அதாவது புதுச்சேரி ராம் தங்க நகை மாளிகையினாலே கைராசி, யூனிக் கலெக்ஷன்ஸ், தரமான தங்கம், நியாயமான சேதாரம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்படி பல நற்பெயர்களோட மக்கள் மனசுல ஆழமா இடம் பிடிச்சிருக்கும் புதுச்சேரி ராம் தங்க நகை மாளிகை அனைத்து தரப்பு மக்களும் தயங்காம தங்கம் வாங்க ஒரு ஈஸியான ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுதான் பை ஈஸி பே ஈஸி. அதாவது இப்போ குறைஞ்சிருக்க தங்கம் விலை திரும்ப எப்ப ஏறும்னு யாருக்கு தெரியும்? அதுக்காக மக்கள் இப்பவே தங்களுக்கு தேவையான தங்க நகைகளை வாங்கி சேமிக்கத்தான் ராம் தங்க நகை மாளிகை இப்படி ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுவா கையில பணம் இருந்தா மட்டும்தான் நாம நகை கடை பக்கமே போவோம். ஆனா ராம் தங்க நகை மாளிகையோட இந்த பை now pay later ஸ்கீம்ல நகை வாங்க நம்ம கையில பணம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. உங்ககிட்ட குறைந்த அளவுல தான் பணம் இருக்கா, அது போதுங்க, நீங்க நகை வாங்க. நேரா புதுச்சேரி நேரு வீதியில இருக்க ராம் தங்க நகை மாளிகை போங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல நகைகளை செலக்ட் பண்ணுங்க. அவங்க சொல்ற முன்பணத்தை மட்டும் கட்டுங்க, மீதி பணத்தை அப்புறமா கட்டிக்கலாம். இதுதாங்க buy now pay later scheme. இப்போ நகை விலை குறைஞ்சிருக்க சமயத்துல கையில இருக்க கொஞ்ச பணத்தை வச்சே நகை வாங்கியாச்சு. நார்மல் சிட் ஸ்கீம்ல கூட முழு பணத்தையும் கட்டுனா பிறகுதான் நகைய உங்க கண்ணுலயே காட்டுவாங்க. ஆனா இந்த பை now pay later ஸ்கீம்ல நகைய பார்த்து வாங்கின பிறகு நீங்க முழு பணத்தையும் கட்டுனா போதும். இப்ப புரியுதா ஏன் இது பை ஈஸி பே ஈஸின்னு? பிறகு என்ன, தங்க விலையும் குறைஞ்சிருக்கு, ஆடியும் போய் ஆவணியும் வரப்போகுது. உங்க வீட்டு விசேஷத்துக்கு இப்பவே நகை வாங்கிடுங்க, தங்கத்துல ஜொலிச்சிடுங்க.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.